Vitamin D குறைபாடு இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிளா ஒரு லேப் டெஸ்ட் பண்ணா போதும். ஸோ அந்த லேப் டெஸ்ட்ல பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு thirty nanogram per milli litre இருந்துச்சுன்னா, நம்மளுக்கு அதுக்கு மேல இருந்துச்சுன்னா நார்மல். இதே இது வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி இருந்துச்சுன்னா இன்சஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதே இது வந்து இருபதுக்கும் கீழே இருக்கு அப்படின்றப்ப டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து ஒவ்வொரு லெவலுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் மாறுபடும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா டெஃபிஷியன்சி அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு வாரத்துக்கு வந்து நம்ம அறுபதாயிரம் இன்டர்நேஷனல் யூனிட்ஸ் வந்து ஆறுல இருந்து எட்டு வாரம் வரையும் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இதே இது நம்மளுக்கு வந்து இன்சஃபிஷியன்சி தான் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் டேப்லெட்ஸ், ஓரல் டேப்லெட் சப்ளிமெண்ட்ஸ்லாம் இப்போ அவைலபிலிட்டியா இருக்கு. அதை வந்து டெய்லி வந்து eight hundred to thousand international units மட்டும் டெய்லி நம்ம எடுத்தா போதும் அப்படின்னு ஆய்வுல சொல்றாங்க. ஸோ இது மட்டும் பத்தாது, இதோட சேர்த்து நம்ம டெஃபினட்டா வந்து சன்லைட் எக்ஸ்போசர் தான் முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ அதனால வந்து டெஃபினட்டா நம்ம சன்லைட் எக்ஸ்போசர் பண்ணி ஆகணும். அதோட சேர்ந்து நம்மளுக்கு இந்த விட்டமின் டி ரிச் ஃபுட்ஸை முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறது மூலமா இந்த குறைபாட்டுல இருந்து நம்ம தவிர்க்க முடியும். ஸோ கவர்மெண்ட்டே பார்த்தோம்னா இப்போ எப்படி சால்ட்டுக்கெல்லாம் வந்து அயோடின் வந்து சப்ளிமெண்ட் பண்றாங்களோ, இப்போ நிறைய வந்து ஃபுட்ஸ்லேயே நிறைய அந்த கார்ன்ஃபிளேக்ஸ், இந்த வீட்டு இதெல்லாம் பார்த்தோம்னா விட்டமின் டி ஒரு சப்ளிமெண்ட்டாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி நம்ம ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கிறது மூலமா விட்டமின் டி வந்து குறைபாடு வராமல் தடுக்க முடியும்.